உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா Max.
Jananayagan versus Parasakthi, Parasakthi versus Jananayagan அப்படின்னு ஒரு பெரும் கூப்பாடாக இருந்தது. ஸோ 5 நாளில் ஜனநாயகன் படம், அதுக்கு அடுத்த நாளில் parasakthi ரிலீஸ் ஆகிட போது ஏதோ திட்டமிட்டு sivakarthikeyan வந்து ஜனநாயகனுக்கு எதிராக வந்து இந்த படத்தை அவர் தான் இறங்கி பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க, ஆச்சா போச்சா பார்த்துடலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு சொன்னதாக கிளப்பி விட்ட ஒரு விஷயம் தாங்க வந்து. அது ஏன் என்னன்னு ஒரு காரணமும் புரியல வந்து, எங்கிறது என்ன நடக்குதுன்னே தெரியல. வன்மமாக தாக்கப்பட்ட ஒரு விஷயம். அதை நான் திரும்ப அப்புறம் பேசுகிறேன். நான் அதை வந்து தனியாக பேசுகிறேன். முதல்ல வந்து parasakthi ட்ரெய்லரை பேசி ஆகணும். எது ஜனநாயகன் ட்ரெய்லரை பார்த்தோம், விஜய் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மாசு. ஒரு பக்கம் அதுக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்கு. ஒரு விமர்சனம்னா பாசிட்டிவ் இருக்கணும், நெகட்டிவ் இருக்கணும். அதை தாண்டி parasakthi ட்ரெய்லரில் இப்போ என்னப்பா சொல்ல போகிறாங்க, நமக்கு ஏற்கனவே கதை தெரிஞ்சு போச்சு. 1964 நடந்த ஒரு மொழிப்போர் சம்பந்தமான, குறிப்பாக தமிழகத்தில் இந்தியை கொண்டு வந்து சேர்க்காதீங்க, இந்தி எங்களுக்கு ஒத்துக்காது, நாங்கள் எங்கள் தாய்மொழியை செந்தமிழை காத்துக்கிட்டு இருக்கோங்க, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி 60களில் நடந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினுடைய பின்னணியாக வைத்து இந்த கதையை பண்ணியிருக்காங்க. ரைட்டு, நம்ம இது மாதிரியான படங்கள்லாம் பார்த்துருக்கோம் வந்து மதராசப்பட்டினத்துலேருந்து தொடங்கி பார்த்துருக்கோம். சரி, இந்த படம் எப்படி சொல்ல போறாங்க, குறிப்பாக அந்த மாதிரி ஒரு 60கள் நடந்த இந்தி போராட்டத்தை இன்னைக்கு இருக்கிற 2K kids, Gen Z kids இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? இது இவங்க வந்து ஏத்துக்குவாங்களா? இவங்க வந்து வேற ஒரு ஜானர்ல பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட கொண்டு வந்து இதை எப்படி சேர்க்க போறாங்க, முக்கியமான விஷயம் இதை எப்படி சேர்க்க போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. பல பேர் நினைச்சது என்னன்னா, எப்ப இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்க பண்ணும்போது அது ஒரு டாக்குமெண்ட்ரி தனமா மாறிடும், ஒரு கமர்ஷியல் படமா அது கொண்டு வர முடியுமா அப்படின்னு, இல்லைன்னா ஒரு பிரச்சார படமா மாறிடும். இன்னும் சில பேர் இறங்கி என்ன பண்ணாங்க, வருகிற 2026 வருகிற வந்துருச்சு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு டிஎம்கேவோட ஒரு பிரச்சார படமா இது இருக்கும், இந்த எலெக்ஷனுக்காக அவங்க இந்தியை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஆகாஷ் பாஸ்கர் வந்து உதயநிதிய உறவினர், இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் தான் வெளியிடுறாங்க அப்படின் போது ரைட்டு, இதை வந்து இதுக்காக தான் பயன்படுத்துகிறாங்கன்னு. இன்னொரு தரப்பு என்னன்னா, எங்க இப்போ வந்து இந்தி எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புன்றாங்க. இந்தி எதிர்ப்பு கிடையாதுங்க, நாங்கள் இந்தி எதிர்க்கிற ஆள் கிடையாதுங்க, இந்தியை திணிக்காதீங்க, இருக்கட்டும் எங்க மொழி இருக்கட்டுங்க, ஆயிரம் ஆயிரம் காலம் வருஷமாக இருக்கிற எங்க தமிழ் மொழி இருக்கட்டும், அந்த மொழியை நீங்க ஏன் வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க? அதனால வந்து இந்தி திணிக்காதீங்க, இந்தி படிக்கிறோம் படிச்சு மாட்டோம். ஏன்னா சென்னையில இந்தி பிரச்சார சபான்னு அவ்வளோ பெரிய ஒரு கட்டடம் இருக்குது வந்து, அங்கே இந்தியும் சொல்லி கொடுக்குறாங்க. இதுதான் இந்த படம் சொல்ல போது. இதெல்லாம் தாண்டி sivakarthikeyan உக்கு மிக முக்கியமான படம் இந்த படம். sudha kongara இயக்கியிருக்காங்க. கடுமையான விமர்சனம் என்னன்னா, இந்தி படத்தை இந்தி பேசுற இந்த விஷயத்தை, தமிழுக்கு ஆதரவான இந்த படத்தை, இந்திக்கு எதிரான இந்த படத்தை ஒரு தெலுங்கு பெண் இயக்குனர் இயக்கலாமா அப்படின்னு. அது அப்புறமா வந்து அந்த அதில் நடிச்சிருக்கவங்களாம் யார் தெலுங்கு, யார் மலையாளி, யார் கன்னடம் அப்படின்லாம் உள்ளே போனாங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். நான் ஒரே சிவகார்த்திகேயனை தமிழரா தெலுங்குரா, ரவிமோகனை தமிழரா தெலுங்குரா, atharvaa வை அவர் கன்னடம் தான்பா, அவர் கன்னடம் தான், அவங்க அப்பா முரளி கன்னடம் தான், அவங்க தாத்தா டைரக்டர் அவரும் கன்னடம் தான். Right, okay. இன்னும் உள்ள உள்ள ஊடுருவி ஜூனியர் ஆர்டிஸ்ட் வரைக்கும் யாருன்ற அளவுக்கு கொண்டு போனாங்க. படத்துக்கு தயவு செய்து வந்து கலைக்கு வந்து மொழியை வந்து பேதமாக்காதீங்க. கலை கலையாக இருக்கட்டும், அதுக்குள்ள மொழியை கொண்டு வராதிங்க, பாகுபாடு பிரிக்காதீங்க. வந்து நம்ம ஒரு மலையாள ஆர்டிஸ்ட் தான் இங்கே வந்து கொண்டாடுறோம், நம்ம ஆர்டிஸ்ட் தான் மலையாளிங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு ஆந்திராவுடைய படத்தை வந்து இங்கே நம்ம ஓட வச்சிருக்கிறோம், ஒரு கன்னட KGF வந்து இங்கே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கியிருக்கிறோம். உண்மைதானே அது வந்து நம்ம படத்தை அங்கே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னும் கன்னடக்காரர் அவர் அப்படின்னு சொன்னாலும் இந்தியா முழுக்க கொண்டாடுறாங்க. தமிழகத்தில் அவரை வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இது ஏன் சொல்றேன்னா, தயவு செய்து கலைஞர்களை கொண்டு வந்து மொழிக்குள் திணித்து விடாதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா இதில் நடிச்சிருக்கிறவங்களை யார் யாருன்னு, எங்க சேத்தன் ஒரு நடிகர், அவர் கன்னடர் தான், அவர் அண்ணா வேஷத்தில் நடிச்சிருக்கார். ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. யார் பண்ணாலும் என்ன, என் தம்பி தம்பி தான் அப்படின்றார். இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் ஒரு ஸ்ட்ராங்கான வசனம் அங்கங்கே தெரிக்க விட்டுருக்காங்க. அது ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. ஒரு ட்ரெய்லர் கட்டு பிரமாதமாக இருக்குது. 3 நிமிஷம் 12 செகண்ட் ஓடக்கூடிய இந்த ட்ரெய்லரில் தொடக்கத்திலிருந்து வந்து இல்லை சிவகார்த்திகேயனுடைய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ரயில்வேல வேலை பார்க்குற கறி அள்ளி போடுற, அப்போ என்ன இந்த கறி இன்ஜின் வண்டி தானே வந்து கறி அள்ளி போடுற ஒரு ரயில்வே தொழிலாளி அவர் வந்து ஓப்பனிங்காக தான் கேட்குறாங்க, நீ ஹிந்தியில் பேச மாட்டியா அப்படின்னு ஒரு டெல்லி வாலா கேட்குறாப்புல. நான் டெல்லியில இருந்தா ஹிந்தி பேசுவேன், ஆனால் நீ வந்து மதுரையில் இருக்கிற, அதனால் நீ வந்து தமிழ் பேசிதான் ஆகணும் இங்க அப்படின்னு அவர் சொல்ற டைலாக்ல இருந்து ஆரம்பிச்சு, எங்க டெல்லி தான் ஒட்டுமொத்த அரசாங்கமா அப்படின்ற ஒரு கேட்கறதுல இருந்து தொடங்கி ஒரு 64இல் இந்தியா முழுக்க இந்தி தான் இனி அப்படின்னு ஆட்சி மொழியாக அதை கொண்டு வரும்பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய கிளர்ச்சி ஒன்று எழுந்தது. அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் அதில் பெரும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. மதுரையிலும் சிதம்பரத்திலும் மிகப்பெரிய புரட்சி வெடிச்சது. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பொள்ளாச்சி பேக்ரவுண்டாக அதை சொல்கிறாங்க, ஏன்னு தெரியல. வந்து ஒரு சமயம் பொள்ளாச்சியில் இதுவாச்சுன்னு தெரியல, முழு படம் பார்க்கும்போது தெரியும். இல்லை யார் யாருக்கு என்ன கேரக்டர்னு ஏறக்குறைய நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே, படம் ஒன்றும் 6 நாளில் ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் தாண்டி sivakarthikeyan எப்படிப்பா பண்ணியிருக்க போறாரு, சிவகார்த்திகேயனை தாண்டி sivakarthikeyan படத்துக்குள்ள atharvaa, ஜெயம் ரவி இவங்கெல்லாம் எப்படிங்க, இவங்கெல்லாம் சீனியராச்சே, இதெல்லாம் எப்படி sivakarthikeyan இப்போ வந்து நடிகர் தானே அப்படின்னா கூட கதை தான் சாமி முக்கியம். நீ pan India star, pan India star நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த பேன் இண்டியா ஸ்டார்களுடைய மிகப்பெரிய பலமே என்னன்னா கதை நல்லா இருந்தா நாங்கள் அதெல்லாம் இந்த சீனியாரிட்டி ஜூனியர் இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி atharvaaவுக்கும் ஜெயம் ரவிக்கும் அதுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதை sivakarthikeyan பெருமளவில் விட்டு கொடுத்துருக்காரு. இந்த ட்ரெய்லர்லேயே தெரியுது.
இதில் என்ன ஒட்டுமொத்தமாக வந்து மிகப்பெரிய இந்தி எதிர்ப்பாளராக எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெய்லரை பக்கம் தெரிஞ்ச atharvaa தாங்க வந்து மிகப்பெரிய போராளியாக இருக்கார். ஒரு கட்டத்தில் திட்டுறார் வந்து, மேபி அண்ணனா இருக்கணும்னு நினைக்கிறேன் sivakarthikeyan வந்து. ஏன் இந்திக்கு ஆதரவாக இருக்கிற அந்த சென்ட்ரலில் மத்திய அரசினுடைய சர்க்காரில் வேலை பார்த்துக்கிட்டு நீ வந்து இது மாதிரி இது பண்ணிக்கிட்டு இருக்கே, நீ வந்து நல்லா மூக்கு பிடி 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியான்னு ஒரு டைலாக் இருக்குது வந்து. அதே போல் கெமிஸ்ட்ரி படித்தவன் உருவாக்குன நெருப்பு வந்து வேகமாக பரவும் அப்படின்ற சொல்கிற வசனம் தெரிக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக வந்து அந்த sreeleela ஒரு ரேடியோ வர்ணனையாளர், அப்போல்லாம் ரேடியோ பெரிய விஷயம், ஏதோ அதர் லாங்குவேஜ் இந்தி பொண்ணுன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து தமிழ் ரேடியோவுக்கு ஆள் எடுக்கிறாங்க, ஆள் எடுத்திருக்காங்க பொழுது தமிழை தத்தி தத்தி பேசுது. sivakarthikeyan போய் sreeleela கிட்ட ஹிந்தி கற்றுக்கிட்டப்போ atharvaa வந்து சொல்கிறார், இந்த புள்ளைகிட்ட வந்து ஹிந்தி கற்றுக்கிறிய உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு தொடங்கினதுலேருந்து இதில் ஒரு வெறும் இது ஒரு மொழி போராக இல்லாமல், வெறும் வந்து இந்தி எதிர்ப்பு இந்தி திணிப்பாக இல்லாமல், இதில் ஒரு சென்டிமெண்ட், இதில் வந்து ஒரு பழிவாங்குதல், இதில் வந்து ஒரு எதிர்ப்பு, அதெல்லாம் தாண்டி ஜெயம் ரவி ஒரு ஒரு வில்லனா, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வில்லனா, மத்திய அரசு அதாவது மத்திய சர்க்காருடைய ஒரு ஒரு விசுவாசியா இந்த படத்தை கதைப்படி முழுமையாக நடிச்சிருக்காரு. 1 கோடி பேர் கேட்குற மாதிரி சுடு அப்படின்ற ஒரு டைலாக் ஜெயம் ரவி. அந்த ஆக்ரோஷம் நம்ம எத்தனையோ படங்களில் ஜெயம் ரவியை பார்த்துருப்போம் வந்து, ஒரு பேராண்மையாகட்டும் பூமி ஆகட்டும் சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து. அதை ஒட்டுமொத்தமாக இந்த படத்தில் இறக்கிருக்கிறாப்புல. மிக முக்கியமாக எல்லாருக்கும் சரிசமமாக இந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறது தான். குறிப்பாக எஸ்கேவை பார்த்து atharvaa சொல்கிறாரு, அண்ணா பெரியார்கிட்ட விருது வாங்கின நீ போய் இந்த பிள்ளைகிட்ட போய் ஹிந்தி கற்றுக்கிறிய, உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு வசனமாகட்டும் வந்து, என் செந்தமிழை காக்க ஒரு பெரும் சேனையை உருவாக்குவேன்னு இந்த ட்ரெய்லரோட எண்டில் முடிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வெறித்தனமாக இருக்குது. நிச்சயமாக இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டாக்குமெண்ட்ரி படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த படம் பயங்கரமாக கிளிக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த பொங்கலுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். நான் திரும்பவும் சொல்லதான், ஜனநாயகன் ஒரு பக்கா கமர்ஷியல், அதை தாண்டி விஜய்க்கு விஜயோடைய அரசியலுக்கு ஒரு முக்கியமான படமாக அது இருக்கும். இதெல்லாம் மீறி இது ஒரு வேற ஒரு ஜானருங்க வந்து. இந்த 10 நாள் லீவை இந்த 2 படமும் கொண்டாட போதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அதை தாண்டி இந்த படம் எப்படி இருக்க போகுதுப்பா, இது வந்து திட்டமிட்டு வந்து அந்த கதைக்கு எதிராக உருவாக்கந்தா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க வந்து. இது sivakarthikeyan உடைய சினிமா கேரியருக்கு மிக முக்கியமான படம். அமரனுக்கு பிறகு நிறைய கதைகள் தேடி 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 நடிக்க ஆரம்பிச்சிட்டார் வந்து. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. இதெல்லாம் தாண்டி gv prakash, இந்த படத்துக்கு மிகப்பெரிய உயிரோட்டமே gv prakash தான் இருக்கும். ஒரு அசுரன் படம் பார்த்தப்போ இந்த படத்தை ரீ ரெக்கார்டிங் இல்லாமல் பார்த்தா பாதி படம் எனக்கு தெரிஞ்சுங்க வந்து, நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்க, அந்த பாதி படம் வேஸ்ட்னு கூட சொல்லலாம். பாதி படம் கனெக்டே ஆகாது. அந்த அளவுக்கு ரீ ரெக்கார்டிங்கில் பொழக்கக்கூடிய ஒரு நபர். அவருடைய 100வது படம். இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, 50வது படம் விஜயை வச்சு பண்ணியிருக்காரு.
100வது படத்துக்கு வந்து sivakarthikeyan. இதுதாங்க சினிமா வந்து. நீங்கள் என்னதான் ஒருத்தர் மேலே உருட்டி பெரட்டி எதிர்வினை ஆற்றினாலும் சினிமா சினிமா தான். அதெல்லாம் தாண்டி குறிப்பாக வந்து atharvaa பேசுகிற அந்த பேஜ், அந்த டயலாக்லாம் இருக்குது பாருங்கள், பயங்கர தெரிக்கிற மாதிரி இருக்குது. atharvaaலாம் ஏங்க நல்ல நல்ல படத்தெல்லாம் நீங்கள் விட்டுறீங்க வந்து? கதை கேளுங்க சாமி, யாரையாவது வச்சு கதை கேளுங்க. யாராவது நல்ல ஒரு ஒரு சினிமாவில் வந்து ஒரு நல்ல அசிஸ்டன்ட் அசோசியேட்டு இல்லை யாராவது படம் பண்ண டைரக்டர், இவங்களை உங்கள் மேனேஜராக வச்சுங்க, கதை கேளுங்க. நீங்களும் நல்ல திறமையான நடிகர் வந்து நீங்கள் யார் பேச்சு கேட்டு கதை கேட்காம இருக்கிறீங்கன்னு தெரியல, நீங்கள் லேசியாக இருக்கிறீங்களான்னு தெரியல. இதெல்லாம் பார்க்க போல பிரமாதமாக இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த படம் parasakthi இந்த பொங்கலுக்கு ஒரு வலுவான படமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. இல்லை இன்னொரு ஸ்ட்ராங்கான வசனம் என்னன்னா, ஒரு அரசியல்வாதி மாதிரி இருக்கார் அவர் வந்து பேசுகிறார். அநேகமாக நான் அந்த கட்சியோட பேரை சொல்ல விரும்பல. 4 காலி பசங்க சேர்ந்து ஒரு பில்டிங் எரிச்சா அதுக்காக வந்து டெல்லியிலேருந்து ஒரு அரசாங்கமே வந்துடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த 4 காலி பசங்க தான் வருங்காலத்தில் மக்கள் கொண்டாடக்கூடிய தலைவராக மாறினா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு பஞ்சு மிக மிக ஸ்ட்ராங்காக இருக்குது. உள்ள யார் யார் தலைவர்கள் என்னென்ன இருக்காங்க தெரியல. அண்ணாவா வந்து சேத்தன் நடிச்சிருக்காரு நான் சொல்லிட்டேன். பெரியாரை காட்டுறாங்களா? கண்டிப்பாக இந்தி திணிப்பு அப்படின்னா பெரியாருக்கும் மிகப்பெரிய பங்குண்டு. இதில் இன்னும் கான்ட்ரவர்சியான டைலாக் இருக்கா? இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த காட்சியில் ஏதாவது சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்களா? வெறும் ட்ரெய்லரை பார்த்து இதில் முடிவு பண்ண முடியாது. நிறைய விஷயங்களை வந்து ட்ரெய்லர்லேயே கொடுத்துட்டா அப்புறம் தியேட்டருக்கு வரவங்களுக்கு அந்த பெப்பு இருக்காதே அப்படின்ற ஒரு விஷயம். இதில் sivakarthikeyan எந்த அளவுக்கு இன்னும் நடிச்சிருக்காரு, அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. குறிப்பாக அந்த பாட்டியம்மா கேரளா நடிகை வந்து 8வது படித்த என்னை வந்து தற்குறி மாதிரி என்னை ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்தெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு கிளாப்ஸும் வரும், ஒரு எதிர்வினையும் வரும். அதை நம்ம அதுக்குள்ளே போக வேணாம், அது டைலாக்காக பார்ப்போம். இதெல்லாம் மீறி இந்த ட்ரெய்லருக்குள்ளே இவ்வளோ ஸ்ட்ராங்கான டைலாக் இருக்கும் பொழுது, இவ்வளோ பவர்ஃபுல்லான டைலாக் இருக்கும் பொழுது படத்தில் எப்படி இருக்கும்? இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறது என்னென்னா, எப்பா நாங்கள் வந்து இந்திக்கு எதிரானவங்க இல்லை, இந்திக்காரங்களுக்கு எதிரானவங்க இல்லை, இந்தியை எங்ககிட்ட திணிக்காதீங்க, இதுதாங்க திணிக்காதீங்க திணிக்காதீங்க அப்படின்ற இதில் தான் போயிட்டு இந்த படம் சென்சாரில் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். கட்டு மியூட்டு கட்டு மியூட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் சென்சார் வரலன்னு இது வரைக்கும் தெரியுது வந்து. ஆனால் கொடுத்துருவாங்க வந்து டேட் வந்து போட்டுட்டாங்க அதுக்கெல்லாம். ஆனால் ரொம்ப குளறுபடியாக நீங்கள் அவ்வளோ கட்டும் அவ்வளோ மியூட்டும் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான படங்களை வந்து சுத்தமாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும், தெரியும் அது. அதெல்லாம் தாண்டி சொன்ன மாதிரி இந்த படம் இந்த tamil cinema வுக்கு எவ்வளவு முக்கியமான படமாக இருக்க போகிறது என்பது வருகிற 10ஆம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் தெரிஞ்சு போயிடும். இந்த படத்திற்குமான எதிர்பார்ப்பு குறிப்பாக sivakarthikeyan உக்கு அவருடைய திரைவாழ்வில் மிக முக்கியமான படம் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. வரட்டும், உண்மையிலே படம் நல்லா இருந்தால் கொண்டாடுவோம், கொண்டாட வேண்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.